Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை, வேதமே எனக்கு நலம். ஆமென். வசனம் தாங்க எல்லாமே. ஆதியில வார்த்தை இருந்தது, வார்த்தை தேவனிடத்திலிருந்து, வார்த்தை தேவனான வசனத்தின் பிரகாரமாக அந்த வேதத்துல எல்லாமே அடங்கி இருக்குது. இதற்கு முன்னாடி நடந்த காரியங்கள், இப்போது நடந்து கொண்டிருக்கிற காரியங்கள், இனிமேல் வரப்போற காரியங்கள் எல்லாவற்றையும் தேவனால தீர்க்க தரிசனமா எழுதி வைத்திருக்காருங்க. வசனம் என்ன சொல்லுதுன்னா, இரவும் பகலும் வேதத்தை தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமானப்பட்டு தன் காய் தன் கனியை தந்து இலையுதிராத இருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். வேதத்தை நம்ம வாசிக்கும் போது, தியானிக்கும் போது கர்த்தர் நம்மோட பேசுவாரு. நம்ம கர்த்தரோட பேசுறதுக்கு ஜெபம் பண்றோம், விண்ணப்பம் வைக்கிறோம், கர்த்தர்ட்ட ஜெபத்தின் மூலியமா கர்த்தர் நம்ம பேசுவோம். ஆனா கர்த்தர் நம்மோட பேசணும்னா அதுக்கு ஒரு முக்கியமான வழி வசனம். அனுதினம் வேதத்தை தியானித்து நம்ம வாசிக்கும் போது கர்த்தர் நம்மோடு பேசுவாரு. இது அந்த வசனம் நம்ம கால்களுக்கு தீபம், பாதைக்கு வெளிச்சமா இருக்கிறது. அந்த வசனத்தை நம்ம தியானிக்கணும். அது இருபுறம் கருக்குள்ள பட்டயமா இருக்குது. அந்த வசனத்தை விட்டுறாம நம்ம அனுதினமும் நமக்கு நடக்க வேண்டிய வழிகள், நம்ம பிள்ளைகள் நடத்த வேண்டியது, குடும்பத்தை நடத்த வேண்டியது, ஊழியத்தை நடத்த வேண்டியது, எல்லா காரியங்களும், ஞானத்தை எப்படி சம்பாதிக்கணும், எல்லாமே வேதத்துல அடங்கி இருக்குதுங்க. சங்கீதம் 119:72 என்ன சொல்லுதுன்னா, அநேகமாயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம். உலகத்துல எவ்வளவு காசு சம்பாதிச்சாலும் அழிந்து போற எல்லாமே அழிந்து போகும். ஆனா எல்லாவற்றையும் பார்க்கிலும் வெளியேறப்பட்ட எது தெரியுங்களா? வேதம், வசனம். அந்த வசனத்தை அனுதினம் வாசித்து தியானித்து நம்ம பழகிட்டோம்னா கர்த்தர் நம்மோடு பேசி நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பாருங்க. அந்த காலத்துல இருக்கிற பொக்கிஷம் ஒளிப்படுத்தல புதையல் சொல்லிருக்காரு இல்லையா? பொக்கிஷம் புதையல்கள் வேற எங்கேயும் இல்லைங்க, வசனத்தை அடங்கியிருக்கு, வேதத்தை அடங்கியிருக்கு. நம்ம வேதத்தை தியானிக்கும் படிக்கும்போது படிக்கணுமே என்ற கடமைக்காக ஒரு அதிகாரம் ரெண்டு அதிகாரம் படிச்சு விட்டுருவோம். அப்படி இல்ல, அப்படிக்கு அனுதினம் வேதத்தை தியானித்து அவரோட வாசிக்கும் போது கர்த்தர் நிச்சயமா நம்மோடு பேசி நமக்கு வைத்திருக்க ஆசீர்வாதங்களை நம் கண் கூட காணும்படியாக பெற்றுக்கொண்டே கர்த்தர் ஆசீர்வதிப்பாரு. அதனால இன்றைக்கு கர்த்தரோட சொல்ற வசனம் என்னன்னா, வேதமே எனக்கு நலம் சொல்லி வசனத்தை தியானிங்க. கர்த்தர் நிச்சயமா உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். God bless you.